அக்கா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன் பெட்ரூம்ல?
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
புக்கு தான் காய்ஸ். என்ன தலைகீழ நெஞ்சு மேலே வச்சு புக்கை படிச்சிருக்கா காய்ஸ். தலை தனியா என்னடா இது, யாராடி?
உண்மையாவே அவன் லூசு தான் போல.
ஹலோ காய்ஸ், நீங்க வந்திருக்குது Fun Zone Gaming Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனா வந்து ஆல்டர்னேட் வாட்ச்ன்ற ஒரு ஆர்ஆர் கேம் தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த கேம் வந்து நான் ஏற்கனவே ஒரு வாட்டி விளையாடி கேம் பிளேவும் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கலன்னு மறக்காம நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த கேம் பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் இந்த கேம் பார்க்குறீங்கன்னா வந்து இந்த கேமோட ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னா வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு கேமராவாக இருப்போம். ஓகே, அந்த கேமரா மூலியமாக வந்து இந்த வீட்டை வந்து கண்காணிச்சிட்டு இருப்போம், வந்து சர்வேலன்ஸ் பண்ணிட்டு இருப்போம் இந்த வீட்டை. இந்த வீட்டில் இன்னும் அமானுஷமாக ஏதாவது நடக்குதா அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீட்டில் வந்து சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க நம்மக்கிட்ட, இந்த வீட்டில் அமானுஷமாக எதுவும் நடக்குது, யாரோ 2-3 பேர் இருக்காங்க அப்படி இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஓகே, அது வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து சர்வேலன்ஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுதான் இந்த கேமோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த கேமில் எதனா வித்தியாசமாக நடந்ததுன்னா அது நம்ம ரிப்போர்ட் பண்ணணும். அதுவும் இதில் ஒரு பார்ட் தான். ஓகே, கேம் ஸ்டார்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, கேமில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா?
And we're down we go. Oh, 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 we're down.
நண்பர்களே, நம்ம கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஓகே, இது வந்து டைனிங் ஹால்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த டைனிங் ஹாலில் வந்து ஏதாவது இருக்கா, வித்தியாசமாக அமானுஷமாக இருக்கா அப்படின்னு வந்து டார்க் மோடில் பார்த்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு ஃப்ளாஷ் இருக்குது. ஓகே நண்பர்களே, ஓகே, இங்கே ஏதாவது வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, உங்களுக்கும் தெரிஞ்ச மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் விட்டுருந்தாலும் மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக தெரிஞ்சாலும் ஏதாவது அசைஞ்சாலும் ஃபோட்டோவும் மாறி இருக்கும், எல்லாத்தையும் கவனிங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மாறும். ஓகேவா? ஓகே, யாராவது இருக்காங்களா? ஓகே, இங்கே பாத்ரூமில் யாரும் இல்லை. ஓகே ஓகே காய்ஸ், இந்த பாத்ரூமில் யாரும் இல்லை, அதனால வந்து நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் காய்ஸ். ஓகே, அடுத்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இங்கே ஃபோட்டோ இருக்குது. ஓகே, இங்கே வேறு எதுவும் இல்லை இந்த ஃபோட்டோ. ஓகே, இந்த பேஸ்மெண்ட்டுக்கும் வந்திருக்கேன். ஓகே, பேஸ்மெண்ட்டில் எதுவும் இல்லை காய்ஸ். ஓகே, லிவிங் ரூமுக்கு வந்திருக்கேன், சாரி டைனிங் ரூமுக்கு வந்திருக்கேன். ஓகே, கிச்சன் நினைக்கிறேன். எல்லாம் ஒன்று தான். ஓகே, கிச்சன்லேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே பாருங்கள், டிவி ஆனில் இருக்குது. ஏ, டிவி எப்படி ஆனாச்சு? இதுவும் அமானுஷங்களில் ஒன்றா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியலையே காய்ஸ். ஓகே, இதுக்கும் ரிப்போர்ட் கொடுத்துருவோம். எதுக்கு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஓகே, அதையும் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். ஓகே, அங்கே ஓகே ஆஃப் ஆகிடுச்சு அதுவே. ஓகே, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். ஓகே, அதையும் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன். ஓகே, அடுத்த நாள் பார்ப்போம். ஓகே, அடுத்த நாள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நான் செக் பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு ரூமாக. ஓகே, அங்கே யாரும் இருக்காங்களா? ஓகே, அது யாரும் இல்லை. ஓகே, அந்த ஃபோட்டோ ஏன் வித்தியாசமாக இருக்குது? இல்லை அப்படி தான் இருந்ததா? எனக்கு இப்போ தான் வித்தியாசமாக தெரியுதா காய்ஸ்? என்னென்னமோ நடக்குது காய்ஸ். ஓகே, பேஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஓகே, இந்த பேஸ்மெண்ட்டில் எதனா வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே காய்ஸ், எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு. ஓகே, உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே ஓகே, மறுபடியும் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, இங்கே எதுவும் வித்தியாசமாக இல்லை. எதுக்குடா இங்கே எதுவும் வித்தியாசமாக இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்றீங்க? ஓகே நண்பர்களே, இங்கே ஒரு ஃபோட்டோ இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நண்பர்களே அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, இந்த ரூம்லேயும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், ஏதாவது இருக்கா அப்படின்னு வித்தியாசமாக ஏதாவது தெரிஞ்ச ரிப்போர்ட் கொடுத்து அப்படியே தூக்கிடுவாங்க காய்ஸ். ஓகே, ஏதாவது இருக்கா அப்படின்னு நானும் செக் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் செக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, நானும் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன் காய்ஸ், ஆனால் ஒருத்தரும் காணோம். ஓகே, இவங்க பொய் சொல்கிறானுங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஓகே ஓகே, அப்படியே வந்து நான் செக் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் அப்படியே தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே ஓகே, சம்படிஸ் தேர், யாராவது இருக்கீங்களா கொஞ்சம் சொல்லுங்க. நானும் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கேன், என் கண்ணுக்கு ஒருத்தரும் தெரிய மாட்றாங்க. யாராவது இருந்தீங்கன்னா ஒரு குத்து டான்ஸ் போடுங்க. நண்பர்களே என்ன சொல்றாங்க, டூ மெனி அனாமலிஸ்னா இங்க நம்ம நிறைய பேய்கள் இருக்கா, நம்ம தான் கண்டுபிடிக்கலையா? என்னங்க சொல்றாங்க இவங்க, கடுப்பா இருக்கு எனக்கு. உங்களுக்கு எதனா அனாமலி தெரிஞ்சா
முடியும் யோசி.
யோசி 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 யோசி.
ஒரு அனாமலி கூட நீ கண்டுபிடிக்க என்ன அசிங்கப்படுத்துது நண்பர்களே இந்த கேம். ஓகே காய்ஸ், ஓகே, இந்த கேம் என்ன ரொம்ப கடுப்பேத்துது, அதனால நான் ரீட்ரை கொடுத்துருக்கேன். இந்த தடவை ஒரு அனாமலியாவது கண்டுபிடிக்கிறேன் காய்ஸ். எனக்கு தான் தெரியலையா இல்லை என்ன காய்ஸ், ஒரு அனாமலி கூட நீ கண்டுபிடிக்கலடா, ஆனால் அனாமலி இருந்ததுடா அப்படின்றானுங்க. அனாமலினா வந்து என்னன்னு தெரியலன்னா வந்து வித்தியாசமா ஏதாவது அமனுஷமா எதனா இருக்கும். ஓகே, அதுதான் அனாமலின்னு சொல்லுவாங்க. ஓகே, நல்லா தேடி பார்க்குறேன் காய்ஸ், இந்த தடவை ஒன்று கூட விட மாட்டேன். கிடைச்சதுன்னா அப்படியே போட்டுச்சு மாட்டி விட்டு போயிடுவோம் காய்ஸ். நண்பர்களே உங்களுக்கும் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் எதெல்லாம் நான் விட்டுருக்கேன்னு. ஓகே நண்பர்களே, ஓகே, எனக்கு எதுவும் தெரியலடா, தெரிஞ்சா கூட பரவாயில்ல, எதுவும் வித்தியாசமாகவும் தெரியலையே நண்பர்களே. அந்த டிவி மட்டும் தான் இருந்தது, மற்றபடி வேற எதுவும் இல்லையே. ஓகே, உங்களுக்கு ஓகே, நானும் ரொம்ப நேரமாக சுற்றி பார்த்துட்டு இருக்கேன் ஏதாவது கிடைக்குதான்னு. எனக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது நண்பர்களே. இருங்க, நான் எதுனா கிடைச்சா வரேன். ஓகேவா, அது வரையும் அப்புறம் பார்ப்போம்.
Many months later.
Okay நண்பர்களே, நான் ரொம்ப நேரமாக சுற்றி இருந்தேன் காய்ஸ். யார் இவன்? காய்ஸ் ரிப்போர்ட் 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 குறா
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
டக்குனு. டேய், என்னடா இவன் என்ன பார்த்துட்டு இருக்கான்? நண்பர்களே, இவன் என்ன பார்த்துட்டு இருக்கான்? காய்ஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்கான். ஓகே, அடுத்து வந்துட்டேன். ஓகே நண்பர்களே, காய்ஸ் இவன் இன்னும் போல காய்ஸ். காய்ஸ் இவனை வச்சுட்டு என்ன பண்றது? ஓகே, நம்ம அடுத்து இதுக்கு போகலாமா? ஓகே காய்ஸ், அவன் போய் மாட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே ஏதாவது அனாமலி நண்பர்களே, அங்கே பாருங்க யாரோ நிற்கிறாங்க. ஓகே, இது கொடுத்துட்டேன் நண்பர்களே. ஓகே, ஏதாவது வித்தியாசமா இருக்கா நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, அடுத்து போவோம். ஓகே சூப்பர் நண்பர்களே.
Excuse me, sorry for the disturbance.
நண்பர்களே, யார் அந்த லேடி? நண்பர்களே யார் இது? காய்ஸ் காய்ஸ் இந்த அண்ணாமலை ரொம்ப வித்தியாசமா இருக்கு நண்பர்களே. காய்ஸ் இங்க நிஜமாலே யாரும் இருக்கானுங்க, அதனால ரிப்போர்ட் கொடுப்போம். அக்கா என்னக்கா இங்க என்ன வந்து லுக் விட்டு இருக்கீங்க? ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்கக்கா. தக்கத்து மித்தக்கத்து அக்கா. ஓகே, இந்த லெவல் நான் முடிச்சிட்டேன். ஓகே ப்ரோ, என்ன ப்ரோ தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க அனாமலிஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து காய்ஸ், இது கிட்ட கிட்ட நான் 10 மணி நேரம் இந்த கேம் பிளே விளையாடிட்டு அப்புறமா தான் இதை கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, ரியாக்ஷன் வந்து ஒரிஜினல் தான். ஏன்னா வந்து அது நான் விளையாட்டு சொல்லுவே வந்த ரியாக்ஷன் தான். ஓகே காய்ஸ், ஓகே அடுத்து இதுக்கு போவோம். ஓகே இந்த ரூமில் எதுவும் இல்லை, நான் பார்த்துட்டேன். ஓகே இங்கே பாருங்க காய்ஸ், வீட்டிலேருந்து வெளியில் போனவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே அங்கே மேடம் இருக்காங்க. மேடம் மேடம் இங்கே பாருங்க மேடம், நீங்கள் அண்ணாமலையாக இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சொல்லுங்கள், நீங்கள் அண்ணாமலையா இல்லையா? இல்லை. ஓகே காய்ஸ், அவங்க எதுக்கும் நான் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், பார்ப்போம். ஓகே இங்கே லிவிங் ரூமில் மேடம் என்ன மேடம் அங்கே இருந்தீங்க, மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கீங்களா? அவங்க வேற ஒருத்தவங்களா இல்லை இவங்க வேற ஒருத்தவங்களா? காய்ஸ் என்ன தலை அவ்வளோ பெருசாக இருக்குது, இது கண்டிப்பாக அனாமலி தான். ஓகே அனாமலி தான் காய்ஸ் இது. அதனால கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துருக்கேன் நானும் காய்ஸ்,
எவ்வளவு திமிர் இருக்கணும் உனக்கு.
இருக்கேன் நானும் காய்ஸ். ஓகே காய்ஸ், என்ன அவங்க வித்தியாசமாக பண்ணாங்களே பார்த்து, ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்மளே ஜம்ப் ஸ்கேர் கொடுத்துரு. அங்கே பாருங்க வெளியில வந்துட்டு இருக்கா அந்த அக்கா. அக்கா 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 கை நாக்கா அவ்வளோ பெருசா இருக்கு அக்கா, என்னை விட்டுருக்கா.
அநியாயம் பண்றியடா டேய்.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
இங்க என்ன என்ன கேமராண்டே வந்துட்டு இருக்கீங்க எல்லாரும், என்ன உங்களுக்கு பிரச்சனை? அக்கா என்னை கூப்பிடுறீங்களா என்ன? ஓகே நான் அப்படியே வந்துட்டேன். ஓகே நண்பர்களே, நொறியானமலை அக்கா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பெட்ரூம்ல? அக்கா இது பெட்ரூம்க்கா?
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஓகே இங்கே கொடுத்துருவோம் பெட்ரூம்லயும். ஓகே இங்க ஒரு அனாமலி, ஒரே அனாமலி தான் இருக்கு, இருந்தாலும் கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு சைட்ல இருந்து பார்த்தா அக்கா என்னக்கா பண்றீங்க அக்கா? ஓகே சார், சார் நீங்களும் வந்துட்டீங்க சார். சார் அங்கே இங்கே சார் ஒரு அனாமலி இருந்தது, எங்கே போச்சுன்னே தெரியல சார் அது. சார் நீங்களும் ஒரு அனாமலின்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, அதனால உங்களே வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டேன் சார். ரிப்போர்ட் கொடுத்தோடனே என்ன சார் நிஜமாலே அனாமலியை மாறுறீங்க நீங்கள்? சார் சார் என்னங்க சார் நீங்கள் போங்க சார், இங்கே நிறைய அனாமலிஸ் தான் இருக்கும் பொழுது மனுஷங்களே இருக்காங்க சார். அங்கே தானே நீங்கள் இப்போ என்ன லிவிங் ரூமுக்கு வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஓகே இந்த அனாமலி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அனாமலி சார் நீங்களாவது ஒரு டான்ஸ் போடுங்க சார். சார் நான் வேணா மியூசிக் போடுறேன் சார். டான்ஸா sir please sir. Sir sir என்ன என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்களே, ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நீங்க? ஓகே அவன் டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியல காய்ஸ். எங்க போயிட்டாடா? டி எங்கடா போன? காய்ஸ் கிச்சனுக்கு வந்திருக்கான். கிச்சன்ல காய்ஸ் அவ்வளோ பெரிய கை ஆயிடுச்சு உனக்கும். காய்ஸ் கால் வேறே போயிடுச்சு காய்ஸ் அவன் கை. காய்ஸ் அனாமலி ரிப்போர்ட் பண்ணிடுறேன்டா இருக்கடா. அனாமலி நான் விட்டு வந்துட்டுன்றீங்க, என் முன்னாடி தானே அனாமலி இருக்கு.
அவனை அதை புடிச்சு மடக்குன்னு உடைக்கணும்.
காய்ஸ் இவனுங்க என்ன ரொம்ப கடுப்பேத்துறாங்க இந்த கேம் கிரியேட்டர்ஸ். ஓகே நண்பர்களே அடுத்து ஓகே இங்கே அவன் காணும், எங்கடா போன? காய்ஸ் தொட்டிலாண்ட இருக்கான். காய்ஸ் அது குழந்தை இருக்கா என்ன? இல்லை புக்கு மாரி தெரியுது எனக்கு, புக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவன் கையில் இருக்கிறது. ஓகே புக்கு தான் காய்ஸ். காய்ஸ் என்ன தலையில நெஞ்சு மேலே வச்சு புக்கை படிச்சிருக்கா காய்ஸ். தலை தனியா என்னடா இது, யாராடி காய்ஸ் இவன் என்ன வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கா?
உண்மையாவே அவன் லூசு தான் போல.
இவன் யார் புதுசா இருக்கா? சார் சார் என்ன சார் நீங்க வித்தியாசமா சாப்பிட்றீங்க சாப்பாடை? சார் என்ன சார் நீங்க போங்க சார். சார்
வினோதமான மனிதர்கள்.
Anomaly sir, anomaly sir, anomaly sir. இங்கே பாரு, வித்தியாசமான அனாமலியா இருக்குது.
What is இது? என்ன இது செல்வி?
அக்கா என்னக்கா மூஞ்ச காணும்? அக்கா அனாமலி அக்கா, இதை விட்டுருக்கா, நான் போயிடுறேன். ஓகே, உங்களே ரிப்போர்ட் பண்ணியாச்சு. ஸ்க்ரீனான வந்து க்ளோஸில் வந்து காட்டுனீங்க, அப்புறம் நான் பயந்துருவேன். ஓகே நண்பர்களே, இங்கே அங்கே காணும் காய்ஸ். காய்ஸ் புக்கை தலைகீழ வச்சு பச்சவனை காணும் காய்ஸ். அவன் பேர் என்னன்னாலும் தெரியல. ஓகே, அவன் வித்தியாசமாக இருந்தான், ஆனால் அது மட்டும் கன்ஃபார்மு. ஓகே நண்பர்களே, இங்கேருந்து அவன் எங்கே போனான்னு தெரியல. நானும் அடுத்த ரூம் போகலான்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த இது முடிச்சிடலாம். ஓகே, முடிச்சாச்சு. சார் யாராவது இருக்கீங்களா? காய்ஸ் இந்த அனாமலிஸ் எல்லாம் எப்படி இங்கே வருது, என்ன கதைன்னு எனக்கு புரியல. நான் சர்விலிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக இங்கே கேமரா எங்கே இருக்கோ அங்கேயே வந்து பார்க்குறானுங்க அவனுங்க. நோட் பண்ணுறானுங்களோ நம்மளை, இருக்கும் சொல்ல முடியாது. ஓகே, அடுத்துக்கு போயிட்டேனா. ஓகே, இங்கே ஏதாவது அனாமலிஸ் அனாமலிஸ் அனாமலைஸ் யாராவது இருக்கீங்களா? என்னடா இவ்வளோ க்ளோஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்க? காய்ஸ் கேமராக்கு லிப் லிப் கிஸ் கொடுக்கா காய்ஸ் இவன். காய்ஸ் இந்த அனாமலி என்ன இவ்வளோ வித்தியாசமா இருக்கு? டேய் இங்கிருந்து போடா போடா, ரிப்போர்ட் பண்றடா. எந்த ரூம்னு தெரியலடா, இது எந்த ரூம்னு தெரிஞ்சா தானே ரிப்போர்ட் பண்றதுக்கு. அடே வெண்ண மாடே தள்ளி போடா. ஏய் தள்ளுறா, கொஞ்சம் கூட இதாட க்ளோஸ்ல வந்து பார்த்துருக்கான். இங்கே போடா அங்கிட்டு. ஓகே, இது முடிச்சுட்டேன். ஓகே, அடுத்து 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 கொடுங்கடா. ஓகே ஓகே, அடுத்து வாங்கடா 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 வாங்கடா. ரீட்ரையோ பண்ணுறடா, வாங்கடா. உங்களை கண்டுபிடிக்காம இங்கிருந்து போறது இல்லைடா. நண்பர்களே, இங்கே யாரும் வரா மாதிரி தெரியல. ஏய் ஒரு லேப்டாப் தானே இருந்தது, இது என்ன வித்தியாசமா? நண்பர்களே என்ன இது? ஓகே, அதுவும் ஒரு அனாமலி நினைக்கிறேன். ஓகே, நிறைய அனாமலி வந்துச்சு. இதுக்கப்புறம் வராதுன்னு நினைச்சா யாரா இவன்? கண்ணு கை கண்ணு மாதிரி இருக்கு கையில. டேய் கண்ணை வச்சு மூட்டான் காய்ஸ்.
நமக்குன்னு புதுசு புதுசா கிளம்பி வரானுங்களே.
காய்ஸ் என்னால் எதுவும் முடியல. ஓகே, இது ஒரு அனாமலி தான், எந்த ரூமுன்னு தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஓகே, இது என்ன வித்தியாசமா இருக்கு, நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுவேன் நீ? பண்ணு பண்ணு, நீ என்ன பண்ற பண்ணு, நான் பார்க்குறேன். நண்பர்களே இவன் என்ன பண்றான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். இதே தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்போதுலேருந்து. காய்ஸ் அரை மணி நேரமாக இதே தான் காய்ஸ் பண்ணிட்டு இருக்கான். நான் இவனை எப்படி காய்ஸ் என்னால் வேறு ஸ்க்ரீனுக்கும் போக முடியல காய்ஸ். ஓகே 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 போங்கடா, ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டு. ஓகே, அடுத்து காய்ஸ் பாத்ரூமில் இப்போ தான் காய்ஸ் ஒருத்தன் பார்த்தேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இவனை இங்கே பாத்ரூமில் பார்த்துருக்கேன். எவன் தெரில, ஆனால்
வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாதா? இவங்களை வந்து ஒரு ரெகுலேட் பண்றதுக்கு யாருமே கிடையாதா?
அது மிரர்ல தெரில காய்ஸ். அவன் இவன் ஒரிஜினலாகவே வந்து ஒரு அனாமலி, ஒரு அமானுஷம் தான் போகுது காய்ஸ் இவன். ஓகே, இவனை வச்சு என்ன பண்ணுறது? ஓகே, இவனை ரிப்போர்ட் கொடுத்தாச்சு. இவனை வச்சு என்ன பண்ணுவானுன்னு தெரில எனக்கும். நண்பர்களே ஓகே, அடுத்து வந்திருக்கேன். டேய் என்னடா பாத்ரூம்ல இருந்தா இப்போ இங்கே வந்துருக்கேன். டேய் க்ளோஸ் அப்லாம் வரக்கூடாது, தப்பு தப்பு.
நான் ஒரு என்ன சுத்தி ஏகப்பட்ட
ஜோக்கர். ஜோக்கர்.
ஏய் என்ன டக்குன்னு வந்து பயமுத்துறேடா. நண்பர்களே, என்ன பயமுத்துறா காய்ஸ் கொஞ்ச நேரத்தில். டேய் க்ளோஸ் அப்ல வராதடா வராதடா உங்ககிட்ட சொல்றல. டேய் வராதடா, தண்ணி போடா, வேற எதுக்கும் போக முடியல.
இவ பேய்னா பிசாசா இருக்கு. இது காமெடி படமா இல்ல பேய் படமாடா?
நண்பர்களே இவன் எப்படி ஏதாவது பண்றான், என்னால வேற எதுக்கும் போக முடியல காய்ஸ். ஓகே ஏன்னா ஓகே, ஏய் இது யார் வித்தியாசமா? மேடம் மேடம் என்னை விட்டுருங்க மேடம். மேடம் எனக்கு பயமா இருக்கு மேடம், நான் இந்த கேம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாமான்னு இருக்கு எனக்கு. மேடம் நிழல் மாரி தான் காய்ஸ் தெரியுது எனக்கு. ஆனால் நிழலா என்னன்னு தெரியல. ஓகே, அவங்க எதுவும் பண்ணல, அது வரையும் சந்தோஷம். நண்பர்களே, அவங்கள காணோம் காய்ஸ். அவங்க காணும் இல்லை, இங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, கரெக்டாக ஒளிச்சிட்டு இருக்கான். என்னடா ஐயோ போய் வாங்கிட்டு இருக்கேன். அடே வெண்ணமாவடே, ஏன்டா என்ன க்ளோஸ் அப் வந்து கடுப்பேத்துறேன்?
You are very naughty.
guys, இவனை என்ன பண்ணுறது? மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அவனை எதுவும் பண்ண முடியாது காய்ஸ். ஓகே, டேய் க்ளோஸ் அப்ல வராதடா என்ன காய்ஸ், இது தள்ளி போடா போடா, டேய் அங்கிட்டு போடா. காய்ஸ் இவன் பாருங்க, கேமரால உடச்சிருக்கானா என்னன்னு தெரியல. காய்ஸ் கேமரா உடைக்கிறான்னு நினைக்கிறேன் காய்ஸ் இவன். ஹலோ, யார் இது அங்கே நிற்கிறது? இங்கே வாங்க, டேடி கூப்பிட்றல, இங்கே வாங்க. அங்கே பாருங்க யாரும் நிற்கிறாங்க. ஓகே, இது ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.
அம்மா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
ஆனால் என்னென்னு வந்து ரிப்போர்ட் கொடுக்குறது? ஓகே, கொடுத்தாச்சு. நண்பர்களே, ரிப்போர்ட் மேலே ரிப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. லாஸ்ட்டு நம்மளை வச்சுட்டு செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓகே, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன் நானும். ஏதாவது இருக்கா? ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது எனக்கு. உங்களுக்கு கேட்குதா? ஓகே, அது ஏதோ ஒன்று கேட்டுட்டு போகுது, நம்மளுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாது. ஓகே நண்பர்களே, அடுத்து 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 வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிடுவோம். இது எவ்வளோ நேரம் வரும்னு தெரியல இந்த கேம் பிளே. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துலேருந்து இப்போ தான் ஒரு 5 மணி நேரம் கழிச்சிருக்கேன். ஓகே, பார்ப்போம் எவ்வளோ தான் கட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இது என்னடா வித்தியாசமா? ஏ டோரெல்லாம் வருது. ஏ இந்த டோர் இப்படியெல்லாம் கொடுக்கலையடா, இப்படி ஒன்று கிடையவே கிடையாதுடா, ஒரு ரூமே கிடையாதுடா. என்ன இது நண்பர்களே? இது ஓப்பன் பண்ண முடியுது காய்ஸ். ஓகே, ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகுது. டக்குன்னு வந்து பயமுத்துறீங்க, நான் கடுப்பாயிடுவேன். பயந்துருவேன் சொல்ல போனா.
டோர் அன்லாக் பண்ணியாச்சு. பெஸ்ட் பெஸ்ட், நான் தான் பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்.
இவன் தொல்லை தாங்க முடியல.
ஒரு பாராட்டு இல்லையா? நன்றி கெட்ட மனிதர்களாடா.
யாரும் வராதீங்கடா. இதுக்குள்ளே போக முடியுமா? ஓகே, இது 2D game தான் காய்ஸ், அதனால் அப்படி எதுவும் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே நண்பர்களே, எவனா இருக்கீங்களாடா? கதவு மட்டும் திறந்து வச்சுருக்கீங்க. ஏய் யாராவது இருக்கீங்களா? டக்குன்னு வாங்க, என்னால் இவ்வளோ போக முடியல. ஓகே, இது முடிச்சிட்டேன். ஓகே நண்பர்களே, ஓகே ஓகே நண்பர்களே, நம்ம இந்த கேமில் ஃபெயில் ஆகிட்டோம் நண்பர்களே. வெறும் 23 அனமலிஸ் தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கோம். அதெல்லாம் காட்டினா இது டூரேஷன் பெருசாக போகும், அதனால காட்டல. ஓகே நண்பர்களே, ரீட்ரை பண்ணலாமா வேணாமா நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே ஓகே நண்பர்களே, நான் கொடுக்கலாம், மறுபடியும் விளையாடலான்னு பார்க்குறேன். ஓகே, இது என்னடா வித்தியாசமாக இருக்குது? டேய் டேய் யாரா இவன்? காய்ஸ் என்னது கச்சின்னு போயிட்டு இருக்கு? ஏய் என்னது இது நண்பர்களே? யார் அங்கே நிற்கிறது? நண்பர்களே எவ்வளோ பெரிய கை பாருங்க. நண்பர்களே என்னை ரொம்ப விருப்பத்துறாங்க. இந்த லிவிங் ரூம்ல ஏதோ இருக்கு நண்பர்களே. ஓகே இது டோர் ஓகே காய்ஸ், ஓகே நான் பயத்தில் கேம் விட்டு வெளில வந்துட்டேன். ஓகே காய்ஸ், இதோட இந்த கேம் பிளே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு பார்ட் 2 வேணுமா வேணாமான்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த பார்ட்டில் நம்ம ஜெயிப்போம். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே காய்ஸ், ஓகே இந்த வீடியோ முடிஞ்சுன்னு பறந்து போயிடாதீங்க. லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் 2 வீடியோ வரும். அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதே ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே காய்ஸ், உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் fun zone. Bye guys. Life is bigger than you thinking. Just always enjoy and fun.
Lyricist மோகன் சும்மாவா சொன்னார்? கொல்ல இன்பம் இருக்கு, அதையெல்ல நேரம் ஒதுக்கு.
மாறி போகும் தேதி, அதில் மறந்து போகும் பாதி, மனதில் மிஞ்சும் மீதி அடாதுதான் வாழ்வின் சேதி. எண்ணிப்பாரு, சொன்னா கேளு.
<laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
மாறி போகும் தேதி, அதில் மறந்து போகும் பாதி, மனதில் மிஞ்சும் மீதி அடாதுதான் வாழ்வின் சேதி. எண்ணிப்பாரு, சொன்னா கேளு.